அனைவருக்கும் வணக்கம். நான் திண்டுக்கல்லேருந்து பிரிட்டோராஜ் பேசுகிறேங்க. கீரைகள் பற்றி நிறைய பதிவு வரும்னு நினச்சிட்டு ரொம்ப ஆசையாக இருந்தேன். ரெண்டு மூணு பதிவு வந்திருக்கு. இருந்தாலும் அந்த பதிவே ரொம்ப அழுத்தமான வ விபரமான பதிவாக இருக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷம். பொதுவாக வந்து இந்த மதிப்பு கூட்டுதலை பற்றி நான் பேசுகிறேன், சரிங்களா? கடைசியிலேருந்து வரேன் நான். சென்னையிலலாம் ஒரு அமைப்பு இருக்குது. சென்னை, பெங்களூர், ஹைதராபாத்லலாம் ஒரு அமைப்பு இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, உங்கள்கிட்ட இருந்து ஆயிரத்தி முந்நூறுரூபா வாங்கிப்பாங்க. ஒரு மாதத்துக்கு ஆயிரத்தி முந்நூறுரூபா வாங்கிப்பாங்க. வாரத்துக்கு வந்து ரெண்டு அல்லது மூணு கீரை வந்து வீட்டில் வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதுலேயும் வந்து நூறுரூபாவோ இரநூறுபாவோ கூட கொடுத்தா அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களே ஆஞ்சே கொடுத்துட்டு போயிடுறாங்க, ரைட்டுங்களா? இலைகளை தனியாக பிச்சு அதை தனியாக கொடுக்குறாங்க. தண்டு கீரையில் மட்டும் தண்டுகளை வந்து தனியாக ஒரு பிளாஸ்டிக் பேக் போட்டு கொடுத்துட்றாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா வீடுகள் வந்து வீடுகளோட எண்ணிக்கை வந்து அதிகம் சென்னையில். அது வந்து நிறைய பேர்கிட்ட முன்னாடியே பணம் வாங்கிட்டு அது பண்ணுறாங்க பண்ணாங்க. இப்போ இன்னுமே ஒரு சில இடங்கள்ல நல்லா டீட்டெயிலாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த விஷயங்களை. சென்னையில் இருக்கவங்க வந்து கீரைகள் மேலே ரொம்ப அதிக ஆர்வம் உள்ளவங்க. அவங்களும் சரி, பெங்களூர்லேயும் சரி, ஐடி பீப்புள் முக்கியமாக. ஒரு சில நாங்கள் அட்மினாக இருக்க குரூப்பில் கூட ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரியிலேருந்து கீரைகள் உற்பத்தி பண்ணி அவர் வந்து சென்னை பெங்களூர் கொண்டு போய் அங்கே வியாபாரம் பண்ணுறாரு, சரிங்களா? ஆர்கானிக் ஆர்கானிக்காக இயற்கை முறையில் தயாரித்து ஆர்கானிக் லீவ்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்ருக்காருங்க. ஸோ வந்து அப்படி செய்யலாம், வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு பெரிய அளவில் பண்ண முடியுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம். பொதுவாக அந்த கீரை விவசாயம் பண்ணுறதுக்கு முன்னாடி அதோட மார்க்கெட்டிங் வந்து நம்ம கொஞ்சம் பார்த்து வச்சுக்கிறது நல்லது. எந்தெந்த இடத்துல அதுக்குன்னு தனி நெட்வொர்க் இருக்குங்க. ஆக்சுவலாக வந்து கீ காய்களுக்கு எப்படி வந்து தனியாக ஒரு மார்க்கெட்டிங் நெட்வொர்க் இருக்கோ, அதே மாதிரி கீரைகளுக்குமே வந்து தனி ஆட்கள் இருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து நம்ம முன்னாடி பேசி வச்சுக்கிட்டோம். கோயம்பேடில் இருக்காங்க, டி நகரில் இருக்காங்க. அவங்கள்ட்ட நம்ம பேசி வச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக வந்து உங்களோட கீரைகளை அனுப்பிச்சு அங்கே இது பண்ண முடியும். முக்கியமாக வந்து கே சென்னையை பொறுத்தவரையில் அரைக்கீரை அரைக்கீரை வெந்தயக்கீரை, அப்புறம் வந்து சில பகுதிகளில் வந்து நம்மளோட அகத்திக்கீரை, இது மூணும் நல்லா போயிட்டுருக்குங்க. பெங்களூரை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்திங்கன்னா தண்டுக்கீரை, புளிச்ச புளிச்சக்கீரை அதை வந்து கொஞ்சம் அதிக அளவில் ரொட்டீனாக வாங்குறாங்க. இந்த புளிச்சக்கீரையில் வந்து மார்க்கெட்டிங் டெக்னிக் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, அதை வந்து வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னா வாரம் ஃபுல்லாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊறுகாய் மாதிரி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்படி பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டெக்னிக் நம்ம ஃபாலோ பண்ணலாம், நல்லாயிருக்கும். இந்த கீரையில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா இந்த பூச்சி தாக்குதல். பொதுவாக இந்த பூச்சி தாக்குதலுக்கு வந்து நம்ம வந்து மற்ற பயிர்களுக்கு வந்து ஒரு பூச்சி தாக்கிட்டு அதுக்கு வந்து கூட சரி பண்ணலாம். இப்போ வந்து தக்காளியோ கத்திரியோ வெண்டியோ வந்து ஒரு இலையில வந்து ஒரு புள்ளி வருது, அல்லது வந்து ஓட்டை உழுகுது, பூச்சி இருக்குது, அல்லது வந்து காயில் வந்து பிரச்சனை வருது அப்படின்னா அதை நம்ம சரி பண்ணலாம். சரிங்களா? ஒரு ஒரு சஃபிஷியன் ஒரு போதுமான அளவுக்கு உங்களுக்கு டைம் கிடைக்கும். ஆனால் இந்த இதில் மட்டும் எப்படின்னா கீரைனா குறுகிய நாளில் நீங்கள் வந்து அந்த இலையை தான் திங்க போகிறோம். சரிங்களா? இலையை திங்க போகிறாங்க, தண்டை திங்க போகிறாங்க. அப்படிங்கிறப்ப பூச்சிகள் இல்லாமல் வளர்க்குறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. அதுக்கு வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஆரம்ப காலத்துலேருந்தே நம்ம வந்து பல்வேறு விதமான இலவ அதாவது எளிமையான இயற்கை முறைகள்லாம் கடைபிடிக்கலாம். முக்கியமாக வந்து மஞ்சளை மட்டும் மஞ்சள் தூளை மட்டும் தண்ணியில் கலந்து அதை வந்து நம்ம தெளித்து விடலாம். சரிங்களா? ஆரம்ப காலத்தில், அதாவது மு முதல்ல இருக்கக்கூடிய ஒரு பதினைந்து நாட்களில். அந்த பதினைந்து நாட்களுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேப்பங்கொட்டை சாறு அது வந்து ஐந்து நாட்களுக்கு ஒரு தடவை நம்ம வந்து தெளித்து விடலாம். இடையில வந்து நீங்கள் அந்த கடலை புண்ணாக்கு வந்து ஊற வச்சு அந்த தண்ணீரை வந்து தெளித்து விடுறது வந்து நல்லா புசு புசு புசுன்னு வளர்கிறதுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். நல்லாயிருக்கும் கீரைகள். அப்படி பார்த்தீங்கன்னா அதோட வளர்ச்சி வந்து நல்லா வாலிப்பாக இருக்கும். அதே மாதிரி வாய்ப்பு கிடைச்சதுன்னா நம்ம ஏற்கனவே பா பாத்தியில் நடுறதுக்கு முன்னாடி தொழு உரம் கொடுத்து வச்சுருக்கலாம். அல்லது கொடுத்து முடித்ததுக்கப்புறம் ஒரு இருவ மு இது முடிய போகிற நேரத்தில், முக்கியமாக பயிர் முடிய போகிற காலங்களில் வந்து மீன் அமிலம் வந்து நல்லா கரைச்சி விட்டு பாத்திகளில் ஊற்றி விடுறது வந்து ரொம்ப முக்கியம். சரிங்களா? அது நல்லா பண்ணலாம். அது வந்து அப்படி பண்ணுறது வந்து செடியோட வாழ்நாளை இன்னும் ஒரு பத்து பதினைந்து நாட்கள் நீட்டி கொடுக்கும். சரிங்களா? பொதுவாக வந்து ஏதோ ஒரு கண்டிஷனால் அது வந்து சரியாக வாழ வளர முடியாத இருந்தாலும் மீன் அமிலமும் பிற மற்ற இயற்கை இடுபொருள்கள் பஞ்சகாவியாவோ இல்லை ஜீவாமிர்தமோ, இன்னும் முக்கியமாக கனஜீவாமிர்தம் இருக்குது பார்த்தீங்களா, அது கொடுக்கலாம். அந்த கடைசி நாட்களில் கொடுத்தோம்னா ஒரு பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாள் வரலும் நீண்டு கிடைக்கும். அதை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
இந்த விவசாயமும் ரொம்ப நல்லது. சரிங்களா? ரொம்ப வருமானம் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒன்றே ஒன்று என்னென்னா, நம்ம விற்பனையை மட்டும் நம்ம உறுதிப்படுத்திக்கணும். வாங்குகிற இடத்துல நான் கொண்டு வந்து கொடுப்பேங்க. இப்போ வந்து ஒரு பேச்சுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் வந்து பெரிய மார்க்கெட்டுன்னு சொல்கிறாங்க. பட் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் வந்து கீரை வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா, ஒரு சரியான அளவில் இல்லை. சரிங்களா? அதான் உண்மை. கேரளாவுக்கு வந்து ஏற்றுமதி ஆகக்கூடிய மெ நிறைய பொருட்களில் காய்கள் இருக்குது, பட் வந்து கீரை இல்லை. அப்போ நம்ம அந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கு நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணோம்னா நமக்கு நல்ல விலை விலை கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. கீரை வந்து உற்பத்தி பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸிங்க. பொதுவாக வந்து சின்ன ஏரியாவில் வந்து நம்ம அதாவது பத்து சென்ட் அல்லது இருபது சென்ட் இடத்துல நாலாக பிரிச்சுக்கிட்டு நாலு விதமான கீரைகளை வந்து நம்ம பல்வேறு காலகட்டங்களில் அப்படி ரொட்டேஷன் முறையில் நம்ம பண்ணலாம். அது நிறைய நல்ல கீரை விதைகள் வந்து இப்போ நான் மார்க்கெட்டில் கிடைக்கிது. அதை மொதல் வாங்கி வச்சுட்டு எப்படின்னா அதோட வாழ்நாளில் வந்து இப்போ ஒன்றாந்தேதி வந்து அரைக்கீரை போ ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா ஒரு பத்தாந்தேதி அல்லது பதினஞ்சாந்தேதி வாக்கில் வந்து புளிச்சக்கீரையோட பதியனை நம்ம போடலாம். அடுத்து வந்து ஒரு இருபத்தைந்து அல்லது முப்பதாவது நாளில் வந்து வெந்தயக்கீரையை வந்து நம்ம பண்ணலாம். அதனால் என்ன கிடைக்கும் அப்படின்னா ஒரு ஒரு ரொட்டேஷன் கிடைக்கும். சரிங்களா? இப்போ நீங்கள் ஒன்றாந்தேதி வர்றது வந்து நீங்கள் இருபத்தஞ்சாந்தேதி விற்பனைக்கு வந்து அரைக்கீரை வருது அப்படின்னா தண்டுக்கீரையை வந்து நீங்கள் அடுத்த மாதத்தோட ஐந்தாவது நாள்லேருந்து கொடுக்கலாம். ஸோ வந்து உங்களுக்கு நாலு கீரையும் ஒட்டுக்கா வந்து அதை விற்க முடியாமல் திணறதுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி அழகாக எல்லாத்தையும் பிரித்து வச்சு நீங்கள் உற்பத்தி பண்ணலாம். அது கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், அது ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த கீரை விவசாயம். ரெண்டாவது வந்து நம்மளுடைய மாடுகளுக்குள்ள தீவனத்துக்கு வந்து அது ரொம்ப முக்கியமான ஒரு புரோட்டீன் சத்து உள்ள ஒரு இதுங்க. அதை வந்து நீங்கள் அகத்தி போடுறது மாதிரியே புளிச்சக்கீரையோ அல்லது வந்து அதை வந்து அளவாக போட்டு அதை வந்து கட் பண்ணி நீங்கள் வந்து அதோட தீவனங்களில் கலந்து கொடுக்கலாம். அது வந்து நல்ல ஈல்டு கொடுக்கும். சரிங்களா? மாடுகளுக்கு நல்ல ஈல்டு கொடுக்கும். திங்க் பண்ணி பாருங்கள். அது நான் பலவர்ட்டையும் கேளுங்க, கண்டிப்பாக அது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கீரை வந்து மாடுகளுக்கு, அதே மாதிரி கீரை வந்து கோழிகளுக்கு, கீரை வந்து பன்றி வளர்ப்புக்கு, அப்படி நீங்கள் திங்க் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அது வந்து ரொம்ப எளிமையாக நல்லாயிருக்கும். இந்த முருங்கைக்கீரையை பொறுத்தளவில் பெரிய அளவில் நம்ம செடி முருங்கையோ அல்லது நாட்டு முருங்கையோ அதிக அளவு விவசாயம் பண்ணுறவங்க வந்து இந்த சின்ன சிசர்ஸ் ஒன்று இருக்கும். சரிங்களா? கட் பண்ணுற சிசர்ஸ், அந்த இது வயர்லாம் வந்து வெட்டுறதுக்கு ஒன்று வச்சுருப்பாங்களா, அது மாதிரியான ஒரு சின்ன சிசர்ஸ் வந்து இந்த இயற்கை இயந்திர பிரிவில் வச்சுருப்பாங்க. அந்த அந்த இதை வாங்கிக்கலாம். வாங்கிட்டு வந்து அழகாக வந்து நீங்கள் அதை வந்து உங்களுக்கு ஒரு மரத்தில் வந்து இடிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரியான கிளைகளை வெட்டலாம். அல்லது தேவையில்லை அப்படின்னு படுறக்கூடிய இலைகள் வந்து வட்ட வடிவில் உருண்டையாக பச்சையாக இருக்கக்கூடிய, இளம் பச்சை இல்லாமல் கரும்பச்சை இருக்கக்கூடிய கிளையாக பார்த்து வெட்டிட்டு வந்து அதுலேருந்து இலையை நீக்கி நீங்கள் ட்ரை பண்ணி நீங்கள் பவுடர் ஆக்குனீங்கன்னா பவுடரோட கலர் வந்து நல்லா அடர் பச்சையில் கிடைக்கும். அடர் பச்சையில் கிடைக்கும்போது உங்களுக்கு ரேட்டு நல்லா கிடைக்கும். சரிங்களா? அது வந்து சூரிய உலர்த்தியில் பண்ணும்போது ரெண்டு விஷயம் கிடைக்கும். நீங்களே டெம்பரேச்சரை வந்து பார்த்து அது அது வந்து முழுமையாக ட்ரை ஆகணுமா இல்லை வந்து ஒரு சிப்ஸு மாதிரி வளைஞ்சிருந்தால் போதுமா அப்படிங்கிற மாதிரி ஒன்றை முடிவு பண்ணி நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அதை நம்ம அந்த இலையை வந்து பதப்படுத்தி எடுக்கலாம். அப்படி பதப்படுத்தி எடுக்கிறப்போ வந்து நமக்கு ஒரு நல்ல விலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து முருங்கைக்கு முருங்கை மட்டும் இல்லாமல் முருங்கையோட இலையில வந்து பவுடர் பண்ணலாம். அடுத்து முக்கியமான இந்த சூரிய உலர்த்தியில் வந்து முருங்கையை பயிர் பண்ணுறவங்க இந்த முருங்கையோட முருங்கையோட அந்த உள்பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு வலிச்செடுத்து அதையுமே ட்ரை பண்ணி அதுவுமே நல்லா ப மார்க்கெட்டில் நல்ல ரேட் இருக்குங்க. ஸோ வந்து முருங்கை போட்டிருக்கிறவங்க வந்து ஒரு முழுமையாக நீங்கள் செய்யலாம். இப்போ நீங்கள் என்ன கேட்க வருவீங்க அப்படின்னா, இதுக்கு எங்கே ட்ரைனிங் தர்றாங்க, இதை பற்றின செய்திகள் எங்கே கிடைக்கும்? பொதுவாக தோட்டக்கலை உள்ள தோட்டக்கலை அலுவலர்கள்ட்ட விஷயம் கிடைக்கும், அல்லது வந்து பெரிய குளத்தில் இருக்க தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலையத்தில் கிடைக்கும், அல்லது கோயம்புத்தூர் தோட்டக்கலையில் கிடைக்கும், அல்லது பையூரில், அல்லது வந்து எங்கே வந்து நல்ல கேவிகேஸ் இருக்கோ, அதாவது தோட்டக்கலை சம்மந்தப்பட்ட கேவிகேஸ் இருக்கோ அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இதை பற்றின அதிகப்படியான விவரங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. நன்றி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து அடுத்த விதமான மதிப்பு கூட்டுதல் வந்து கீரை பவுடர், முருங்கைக்கீரையிலேருந்து முருங்கை முக்கியமாக முருங்கைக்கீரை, அது வந்து இந்த சோலார் சூரிய உலர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய சோலார் ட்ரையரில் வந்து ட்ரேயில் வந்து அந்த இலைகளை வந்து பிச்சு போட்டு அதை நல்லா ட்ரை பண்ணிவிட்டு அதை வந்து பவுடரை அரைச்சி அந்த பவுடர் வந்து கல்ஃபு மற்ற கண்ட்ரிகளுக்கு வந்து நிறைய நாடுகளுக்கு அதை ஏற்றுமதி பண்ணுறாங்க. முக்கியமாக நம்மளுடைய இது இருக்குது பார்த்தீங்களா, சித்த மருத்துவத்தில் அது ஒரு முக்கியமான இடம் பெறுது. அதுக்குமே நெட்வொர்க் இருக்குங்க. முன்னாடியே நம்ம பேசி வச்சுட்டு நம்ம வந்து செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். இதெல்லாம் செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இதை பற்றின தொழில்நுட்பங்களை கற்றுக்கிறது ரொம்ப முக்கியம். ம் சரிங்களா? முக்கியமாக இளைஞர்கள், முப்பது வருட முப்பத்தி ஐந்து வருடங்களுக்கு வயதுக்கு கீழே உள்ள இளைஞர்கள் வந்து மாற்றி யோசிங்கன்னு சொல்கிற மாதிரி மாற்றி யோசிக்கணும். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும். யாரோ செய்யட்டும் அப்படின்னு நம்ம விடவும் கூடாதுங்க. ஆர்வமாக அதை செஞ்சு தான் ஆகணும். நல்லாயிருக்கும். இது எங்கெங்கே சொல்லித்தராங்க, ஒரு சில கேவிக்கெல்லாம் நல்லா சொல்லித்தராங்க.
அதில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அல்லது வந்து நம்ம தஞ்சாவூரில் வந்து பைபாஸில் இருக்கு இல்லைங்களா, ப்ராசஸிங் டெக்னாலஜி உள்ள இன்ஸ்டியூட், அங்கே போய் நம்ம இதை பற்றின நிறைய ட்ரையிங் மிஷின்ஸும் இருக்குது. ப்ளஸ் வந்து அதை பதப்படுத்துகிற டெக்னாலஜி, எந்த கண்டெய்னரில் போடலாம், எந்த பாத்திரத்தில் போட்டு, எந்த பிளாஸ்டிக் இதில் போட்டு நம்ம வெளிநாடுகளுக்கு அனுப்பலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய சொல்லித்தராங்க. அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. ஒரு விஷயம் தெரியுமா, கொடுக்காப்புளி வந்து ஒரு காலத்தில் வந்து நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது கொடுக்காப்புளி வந்து நம்ம விளையாட்டாக நம்ம பறித்து சாப்பிட்ற ஒரு ஐட்டம் வந்து இன்றைக்கி டிஷ்யூ கல்ச்சரில் அது வந்து கதவு மூடு டிஷ்யூ கல்ச்சரில் வந்து ஒரு அதிகமான அளவில் அதை வந்து இன்றைக்கி உற்பத்தி பண்ணி வெளியில் விற்றுட்ருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் வெளிநாடுகளுக்கு வந்து அதிக அளவில் வந்து கொடுக்காப்புளி வந்து ஏற்றுமதி பண்ணப்படுது. அதில் இருக்க தோலை உரிச்சிட்டு உள்ளே இருக்கக்கூடிய சதைப்பற்றை மட்டும் ஒரு கவரில் போட்டு அது வந்து பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு பேக் பண்ணி அப்படிலாம் வந்து கல்ஃப் நா கண்ட்ரீஸ்க்கு வந்து அதை பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ வந்து எல்லாத்தையுமே மாற்றி யோசிக்கணும். வந்து ஒரு ரொட்டீனாக ஒரு தக்காளினா இப்படி தான் போகணும், த கத்திரிக்காய்னா இப்படி தான் போகணும் அப்படின்னு இல்லாமல் தக்காளிக்குன்னு பவுடர் இருக்குங்க, தக்காளி சிப்ஸ் இருக்குது, கத்திரிக்காய் சிப்ஸ் இருக்குது, கத்திரிக்காய் வத்தல் இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது நம்மளுடைய ரொம்ப முக்கியமான தேவை, சரிங்களா? அதை வந்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒன்றும் இல்லை, ஒரு இன்டர்நெட்டை உபயோகப்படுத்துகிறவங்களா இருந்தோன்னா டொமேட்டோ அப்படின்னு போட்டு ட்ரைடு டொமேட்டோ டிஆர்ஐஇடி அப்படின்னு போட்டு டொமேட்டோ அப்படின்னு அடித்து என்ட்ரு தட்டினீங்கன்னா இமேஜஸ் போடுங்க. இமேஜஸ் போட்டிங்கன்னா ஒரு அது காட்டும். அந்த இமேஜை தட்டுனீங்கன்னா அந்த இமேஜுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா அது எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு தெரிய வரும். ஸோ வந்து இந்த மாதிரியான ப்ராசஸிங் டெக்னாலஜியை வந்து தெரிஞ்சுக்க ஆசைப்படணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம்.